ANTV இரவு 10 மணி செய்திகள். செய்திகள் வாசிப்பது கீதா. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட எடையாளம் ஊராட்சி மற்றும் மின்னல் சித்தாமூர் ஊராட்சிகளில் இன்று ஆகஸ்ட் 13, 2025 உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் மின்னல் சித்தாமூர் ஊராட்சி மன்ற தலைவர் சி பாலாஜி BABL அவர்களின் ஏற்பாட்டில் மின்னல் சித்தாமூர் சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய பெருந்தலைவர் கே கண்ணன் அவர்கள், ஒன்றிய குழு பொன்மலர் சிவக்குமார், ஒன்றிய குழு உறுப்பினர் ஏ சிவக்குமார், மின்னல் சித்தாமூர் துணைத் தலைவர் அஞ்சலை விநாயகம், எடையாளம் ஊராட்சி மன்ற தலைவர் பெருமாள், துணைத் தலைவர் தாமரை செல்வி, மின்னல் சித்தாமூர் ஊராட்சி செயலர் மணிகண்டன், எடையாளம் ஊராட்சி செயலர் என் வரதர் அனைவரும் கலந்து கொண்டனர். இதில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, மருத்துவ மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை, எரிசக்தித்துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்பட்டோர் மிகவும் பிற்பட்டோர் சிறுபான்மையினர் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, வேளாண்மை உழவர் நலத்துறை, 15 துறைகள் என 46 சேவைகள் அளிக்கப்பட்டன. இதில் 15 துறை உயர் அதிகாரிகள், கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். மேலும் பொதுமக்கள் நீண்ட வரிசையாக நின்று கோரிக்கை மனுக்களை அளித்தனர். மேலும் மகளிர் உரிமை தொகைக்கான மனுக்கள் மற்றும் ஆட்டுக் கொட்டகை மற்றும் மாட்டுக் கொட்டகை வழங்க வேண்டி மனு அளித்தனர். வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டிய மனுக்கள் அதிகளவு பெறப்பட்டது. ஆண்கள் பெண்கள் சமமான அளவில் காணப்பட்டது. முகாமில் பயன்பெற்றவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தங்களது நன்றியை தெரிவித்தனர். இச்செய்தியை தொகுத்து வழங்கியவர் செங்கல்பட்டு மாவட்டம் ANTV செய்தியாளர் திரு கபீர். உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ANTV channel, இது உங்கள் சேனல்.